கேம் சேஞ்சர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரன். எனக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த கேரக்டர் இல்லாமல் இருந்தால் நான் நல்லா இருந்திருப்பேங்க. இந்த கேரக்டர் இருந்துட்டு எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் மாதிரியும் என்னால் இயல்பாக இருக்க முடியல, இந்த கேரக்டர் இல்லாமல் இருந்தால் நான் அப்படி இருந்திருப்பணுன்ற மாதிரி ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கும் இல்லையா? சில விஷயங்களை நம்ம மாற்றிக்க முடியும், சில விஷயங்களை மாற்றிக்க முடியாது. ஸோ இந்த விஷயத்த மாற்றுறதுக்கும் மாற்ற முடியாத சூழ்நிலைக்கும் என்னுடைய பிறப்பினுடைய ராசி நட்சத்திரம் எதுவும் காரணமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மீனத்துல பிறந்தவங்க காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர்ல இந்த கேரக்டர் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? உங்களை பத்தின ஒரு பதிவுகள் தாங்க, வாங்க தெரிஞ்சுப்போம். ஸோ காலச்சக்கரத்தில் பன்னெண்டாம் இடம் சொல்லிட்டேன், மீன ராசின்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு தான் அதிபதியா இருக்கக்கூடிய தன்மை. இங்க வந்து உங்களுக்கு சுக்கிரன் உச்சமடைகிறாரு, புதன் நீச்சமடைகிறாரு. ஸோ ரெண்டாம் இடம்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம்ன்றது இந்த குடும்பம், காதல், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாமே நம்மளுடைய ஒடு எல்லாமே குறிக்கக்கூடிய அமைப்பு வந்து ரெண்டாம் இடத்துக்கு உண்டு. நாங்கள் நல்ல எங்க இதுலயே வந்து ப தலைமையில ஒருத்தர் வந்து அழகா உட்கார்ந்துருக்காரு, ஆல்ரெடி வந்து நம்ம குருவோட அதிபதியா இருக்காரு. அப்ப எப்படி இருப்பாங்க ஒருத்தவங்க வந்து மீனத்துல பிறந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். டெஃபினட்டா அந்த ஒரு கேரக்டர்ன்றது ரொம்ப யூனிக்கான கேரக்டர். தன்னுடைய பேர், தனக்கான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு நிலையை வந்து ஆஹ் உருவாக்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு வந்து ஒரு குடுப்பனம் இருக்கும் பாத்தீங்களா, இன்னாருடைய புள்ள இன்னாருடைய அப்பா அப்படின்றது ஒரு கனெக்டிவிட்டி வரும் பாத்தீங்களா. மீனத்துல பிறந்தவங்களுக்கு எப்பவுமே தன்னோட அப்பா அவங்களோட பிள்ளைன்னு சொல்றதை விட என்னுடைய அப்பா அவங்கன்னு சொல்றதை வந்து சொல்றதுல ஒரு பெருமை இருக்கணும் அப்படின்றப்ப ஆசைப்படக்கூடிய நபர்கள் தான் மீனத்துல பிறந்தவங்க. ஸோ மீனம்னாலே ரெண்டு மீன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், இரட்டைத்தன்மையான ஒரு மனநிலை இருக்கும், இரட்டைத்தன்மையான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. எப்பவுமே வந்து எதையுமே ஒண்ணு நான் என்னை சரி பண்ணிக்கிட்டாதானே என்னை சுத்தி இருக்கவங்கள சரி பண்ண முடியுன்றது மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களுக்குள்ளேயே வந்து ஆசைப்படுற விஷயத்த கூட வெளியில சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு தனக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களும் உண்மைதான். ஏன்னா முதல் நீச்சம் பொதுவா வந்து சொல்லக்கூடிய சொல்ல விட வேண்டிய விஷயம் நிறைய மனசுக்குள்ள போட்டு டம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய பன்னெண்டாம் இடமே கும்பம் இல்லையா? அப்போ டம்ப் பண்ணிக்கிறது, தனக்கான விஷயங்களை கூட ஒரு கேட்டு பேசி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிக்கிறதுன்றதுக்கு ரொம்ப போராடக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு பஞ்சாயத்து உண்டு. பொதுவாகவே மீனத்துல பிறந்தவங்களுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு காதல், காதல் தோல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சப்போஸ் நான் காதல் நல்லபடியா அமைஞ்சிருச்சு அப்படின்னா குடும்பத்தை இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஏன்னா கண்டிப்பா குடும்பம் அப்படிங்கிறப்போ தன்னோட பேரண்ட் எல்லாத்தையும் ஒரு அவமான அசிங்கத்தை சந்திக்கக்கூடிய நிலைகளும் உண்டு. பொதுவாகவே குரு அப்படிங்கிறப்போ ஒரு பிரகாசமான ஆளா இருக்கணும், யார்கிட்டையும் ஒரு வார்த்தை நம்மளை சொல்லிடக்கூடாது, குறை சொல்லிடக்கூடாது, தன்னுடைய எங்கேயாவது நம்மளை வந்து இவங்க இப்படிதான் அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. ஆனா கரெக்டா எது நம்ம வேணான்றமோ அதுக்கு நம்மளுடைய இயல்பாவே மாறும் பாத்தீங்களா. எங்கேயுமே நம்ம எதுக்காகவும் யார்கிட்டயும் போய் நிற்க கூட நினைக்குமோ அதுவே கரெக்டா நிக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கும் இல்லையா? இந்த தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா மீனத்தை பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ தனக்கான ஒரு செயல்பாடுகள்னு வாங்க இல்லையா, தனக்காக வாழ்றன்றதை தாண்டி தன்னை சுத்தி இருக்கவங்களுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணக்கூடிய வாழ்க்கையும் இவங்க தான். இல்லைங்க யாருக்காகவும் நான் எதுவும் தரமாட்டேன், ஒரு எக்ஸ்ட்ரீம்.
எனக்கு வந்து நகை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், சந்தோஷமா வாழணும், எனக்கான விஷயங்கள் எல்லாம் நிறைய வச்சுக்கணும் அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஏன் ரெட்டைத்தன்மை ரெண்டு மீன் இருக்குன்னு நான் உங்ககிட்ட முதலையே சொல்லிட்டேன். ஸோ ரெண்டு விதமான ஆட்கள் மீனத்துல பிறந்தவங்க உண்டு. ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடம் சந்திரன், இறக்க குணம், இறங்கி எங்க அம்மா அப்பாவுக்காக நான் வந்து என்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லைங்க, சொத்து சக்கு கிடைச்சா கூட அதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில போ எல்லாத்துக்கும் நல்லா இருந்துட்டு போட்டோன்ற அளவுக்கு கொடுத்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன் அளவுக்கு புலம்பக்கூடிய நபர்களும் உண்மைதான். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஆசையா அபிலாசைன்றது தன்னோட குழந்தைகளுக்கு தான் செய்யாட்டி கூட தான் நல்லா இருந்தா போதுன்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா பணத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய நபர்கள் உண்டு. என்ன காரணம் அப்படின்னப்போ இந்த நிறைய பேருக்கு வந்து ஒரு ஏஜ் ஆனா கூட தனித்துவமா தெரியணும்னு நினைப்பாங்க தெரியுமா? ஆஹ் ஒரு இடத்துல போறாங்க அப்படின்னா இந்த நகை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு கெத்தா மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, இந்த நபர்களும் மீனத்துல உண்டு. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு தனித்துவமா எப்படி சொல்றதுன்னா ஒரு பத்து பேரோடு இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து அந்த நகை நிறைய போட்டுட்டு அல தன்னை அலங்கரிச்சுக்கிறது, தன்னை அழகா காட்டுறது, மிடுக்கா காட்டுறது இவங்க தான். இதனுடைய இன்னொரு பாகம் எடுத்துட்டோம் அப்படின்னா எதுவுமே வேணாங்க, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுங்க, அனுபவிச்சுட்டாங்க, இனிமேல என்னங்க வந்து வந்துட வாழ்ந்துட போகுது, வாழ் வாழ வேண்டிய வயசே விட்டுட்டேன், இதுக்கு மேல வாழ்ந்து நான் என்னத்தங்க பண்ண போறேன்ற அளவுக்கு தன்னை தியாகம் பண்ணி தனக்கான தன்னோட பிள்ளைகளுக்காகவே வாழ்க்கை டெடிகேட் பண்ணி வாழ்ந்து தனக்கா அப்படியே மெழுகுவத்தி மாதிரி உருகி அந்த குடும்பத்துக்காகவே வாழ்ந்து தன்னோட சந்தோஷத்தை எல்லா சந்தோஷத்தையும் இழந்து ஒண்ணு கூட இல்லாம கையில ஒரு நிர்கதியா நிற்கக்கூடிய ஆட்களும் இவங்க தான். ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா என் குழந்தை வாழாத வாழ்க்கையை நான் வாழ்றேன், என் குழந்தைக்கான ஒரு அமௌண்ட்டை, அதாவது ஒரு ஒரு குழந்தை என்ன ஆசைப்படுவார், ஒரு டீனேஜ்ல ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுடைய நிலைகளை இந்த அம்மா வாழ்வாங்க. இந்த எக்ஸ்ட்ரீம் இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. நம்ம எல்லாரையும் குறை சொல்ல, ஸோ அவங்களுடைய தசா புத்திகள் அவங்களுடைய கட்டங்கள் அதை பொறுத்து மாறுபடும். இது எல்லாருக்கும் பொருந்தணும்னு அவசியம் கிடையாது, சில பேருக்கு மட்டுமே. இன்னொன்னு அந்த சொன்ன பார்த்தீங்களா, ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு கிடைக்க வேண்டிய வயசுல கிடைக்காத எதுவுமே எனக்கு உதவாதுன்னு பேசுவாங்க பார்த்தீங்களா. ஒரு அதை தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காதவன் அதுக்கப்புறம் வந்து அந்த உறவுகிட்ட என்னங்க பிரயோஜனம் இருக்குன்னு புலம்பக்கூடிய நபர்கள் நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா. பொதுவாக இந்த வாய்மொழிகள் வந்து நம்ம பழமொழிகளா நிறைய பேர் நம்மளுடைய மூதாதைகள் சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரியான மொழிகளை வந்து ஒரு உயிரோட்டமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களும் மீனத்துல உண்டுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த இரட்டைத்தன்மையான நிலை இருக்குல்ல, அதனாலதான் ரெண்டு விதமான நபர்கள் இங்க இருக்காங்கன்னு சொன்னேன். ஆஹ் கல்யாண வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடியே வந்து வாழ்க்கை எடுத்து அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்குள்ள போறது, இதுவும் உண்டு. ஒரு எக்ஸ்ட்ரீம் பாத்தீங்கன்னா வாழ்க்கை வாழ வேண்டிய வயசுல கிடைக்கல, அந்த வாழ்க்கை கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்தோம், அந்த வாழ்க்கையில நிம்மதி இல்லை, போங்கப்பா எதுவுமே வேணாம், என்னைய தனியா விடுங்க, நான் ஒரு எக்ஸ்ட்ரீம், நான் கடவுளோட பயணப்படுறேன், எனக்கு ஆன்மீகத்தின் மீதான நாட்டம் இருக்கு, நான் கடவுளோட மட்டுமே பேசுறேன் பழகுறேன் அப்படின்ற அளவுக்கு மனுஷங்களோட எல்லாம் பேச விரும்ப மாட்டாங்க. அவங்களுடைய அகம் இருக்கு இல்லையா, புறம் அகம்னு ஒரு சில ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இவங்களுடைய மனசுக்குள்ளேயே வந்து இறைவனை நிந்திக்கிறது, இறைவனுக்காகவே தன்னை துதி பாடுறது, தன் தன்னை ஈடுபடுத்திக்கிறது, நிறைய ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டதோட கனெக்ட் ஆகிக்கிறது, பதிகங்கள் பாடுறது, நிறைய பேருடைய கடவுள் சார்ந்த விஷயங்களை பத்தி எடுத்துரைக்கிறது, பேசுறது, இந்த மாதிரி தன்னை ஏற்படு நிலையில கொண்டு போவாங்க. தன்னோட குழந்தை மீதான அக்கறை அதிகமா வச்சுக்கிறவங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை எப்படி போனா எனக்கு என் வாழ்க்கை நல்லா இருந்தா போதும். சில நேரங்கள்ல சில பேர் மட்டுமே, நம்ம எல்லாருக்கும் சொல்றது கிடையாது, ஒரு சில பேருக்கு மட்டுமே தன்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையை தான் வாழக்கூடிய வாழ்க்கையா வாழக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அவங்களுக்காகவே டெடிக்கேட்டடா வாழ்ந்து தன்னை உருகி மாறுறவங்களும் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா, தன்னோட தகப்பனாருக்காக என்னோட வாழ்க்கையை இழந்தேன், தன்னோட குழந்தைக்காக நான் என்னோட வாழ்க்கையை இழந்தேன், என்னோட வாழ்க்கை எங்கன்னே தெரியலங்க, நிர்கதியா நிக்கிறேன். படிச்சாங்க ஏகப்பட்ட, அதை பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் அந்த புதன் நீச்சம், எந்த கிரகம் நீச்சமா அது சார்ந்த ஒரு விஷயத்த அவங்க வந்து ப்ரொஃபஷனலா எடுப்பாங்க. கம்யூனிகேஷன், பேங்கிங் செக்டார்ல இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் செக்டார்ல இருப்பாங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி, நிறைய புக் எழுதுறது, இந்த மாதிரி அமைப்புல இருக்குது. ஒருத்தவங்களை உயர்வான நிலையில நம்ம எப்ப பார்ப்போம்? எல்லாமே தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க உயர்வான நிலையில பார்ப்போம். இந்த உயர்வான நிலையில இருக்கக்கூடிய நபர்களும் இந்த மீனத்துல பிறந்தவங்களும் உண்டு. நிறைய இடங்கள்ல கடவுளை பத்தி சொற்பொழிவு சம்மந்தப்பட்டது பேசுறது, கடவுள் புத்தகங்கள் பத்தி எழுதுறது, அதை பத்தின விளக்கங்கள் கொடுக்கறது, விரிவுரைகள் கொடுக்கறது, இதெல்லாமே இதுல உண்டு. அதான் சொன்னேன், இரட்டைத்தன்மையான நிலை இருக்கிறதுனால ரெண்டு மீட்களுடைய தன்மை இருக்கும்போது எல்லாமே எக்ஸ்ட்ரீமா உண்டு. ஸோ இந்த குடும்ப வாழ்க்கையிலையும் ஆஹ் தேவையில்லாத ஒரு அவமான அசிங்கம், கரெக்டான பார்ட்னர் கிடைக்கல அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து தவறான பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த விட்டு போன காதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, காதல் தொடர்பான விஷயங்கள் இதுல எல்லாம் போய் லாக் ஆகுறது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் என்னடா அது வாழ்க்கை, இப்ப நம்ம பவர் பாண்டி படத்துல பார்த்த மாதிரிதான். ஸோ ஒரு முன்னொரு காதல் இருந்தது, அந்த காதல் விட்டுட்டு வந்துட்டு அவரோட லைஃப்பை வாழ்ந்து அவங்க பேரம்பேத்திக்கு அப்புறம் அந்த காதலை நோக்கி போறதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி இதெல்லாம் வந்து கற்பனையில தான் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். பட் அந்த மாதிரி கற்பனையிலேயே தன்னோட வாழ்க்கையை ஓட்டுறவங்களா கூட சில பேர் இருப்பாங்க. முதல் காதல் மறக்கவே முடியாத காதல்ன்ற அளவுக்கு நிறைய மனசுக்குள்ள வந்து பூட்டி வைக்கக்கூடிய தன்மைகளும் மீனத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்றப்போ இவங்க வந்து நிறைய பேர் சினி ஃபீல்டு, மீடியா ரிலேட்டடா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். தன்னுடைய வாக்கு மூலமா சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். தனக்கு தெரிஞ்ச வித்தைகளை வந்து மத்தவங்ககிட்ட போதிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். நிறைய பேருக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். அரசு துறை அதிகாரியா இருப்பாங்க, அரசு கவர்மெண்ட் டீச்சர்ஸா இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு, லெக்சரர்ஸா இருக்கிறது, இது எல்லாமே வந்து மீனத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த விஷயங்கள ஆர்வம் மிகுதி இருக்கும். ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டெடிக்கேட்டடா ஆன்மீகத்தின் மீதான ஈடுபாடு. எங்க அம்மா இல்லைங்க, எங்க அம்மாக்கு அப்புறம் என்னோட லைஃப்ல எல்லாமே போயிடுச்சுன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கடவுளுடைய அனுகிரகம் மட்டும்தான், நான் ஏதோ அப்படியே ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. நான் எனக்கு வந்து என் கூட கடவுள் பேசுறாரு, சில விஷயங்கள் எனக்கு எடுத்து கொடுக்குறாரு, ஏதோ நடக்க போற விஷயங்களும் நடந்துட்டு இருக்கிற விஷயங்களும் சரி எனக்கு முன்னாடியே தெரியுது. நான் நான் வந்து கனெக்ட் ஆகுறேன், இறைவன் கூட கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. ஏதோ ஒரு ஆன்மா கூடயும் அமா அமானுஷ்யமும் உங்களுக்கு வசப்படும், ஆன்மீகமும் வசப்படும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் தனக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றப்போ மீனத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களுடைய நிலைகள் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் சந்தோஷம்ன்றது வந்து எப்ப எப்படி இருப்பாங்கன்னே சில நேரங்கள்ல புரியாத புதிரா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாவோட வீடு, அங்க சூரியன் உச்சம் பெறாரு, உங்களுக்கு வந்து சனி நீச்சம் அடைகிறாரு. சில பேருக்கு அந்த தொழில் அப்படிங்கிறது ஒரு போராட்டமான நிலையா இருக்கும். ஆஹ் ஒரு அங்கீகாரம் கிடைச்சா அந்த இடத்துல ஒரு அந்த நிலையில ரொம்ப நாள் நீடிக்க முடியாத நிலைன்றது மாதிரி நான் அமையக்கூடிய இருக்கும். தன்னோட குழந்தைகளுக்கான விஷயங்களை நிறைய டெடிக்கேட்டடா தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி வாழக்கூடிய நபர்கள்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுல வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் பண்றது, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி வரைக்கும் ஒரு மாதிரியான ஒரு நிலையில இருந்தாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி பெரும் பணம் குவியக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சைட் பேஸா நான் வந்து என்னோட கெரியர் வேற, நான் வந்து ஒரு ஃபீல்டில் இருக்கேன், ஆல்ரெடி எனக்கு ஒரு ரெகுலர் இன்கம் ஒன்று வருதுங்க, பட் அடிஷ்னலாக ஒரு இன்கம் நான் பார்க்கணும்னு நினச்சேன், அதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு சில பேர் ஆட்களை போட்டுக்கிட்டு நான் வேலை வாங்குறேன். கண்டிப்பாக அவங்களாம் நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். பட் இவங்களுக்கு லேண்டு தொடர்பான விஷயங்கள்லாம் வந்து ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய நிலையா கூட வரலாம். மற்றவங்களுக்கு ஒரு கமிஷன் பேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய வருமானம்ங்கிறதும் எங்களுக்கு ஈட்டப்பெறக்கூடிய நிலைகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கௌரவம் ரொம்ப முக்கியம் முக்கியம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த கௌரவம் தொடர்பான விஷயங்கள்ல இவங்களுக்கு ஒரு அவமரியாதை கொடுத்துட்டு இருக்க மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும். அதை மட்டும் இவங்க ரொம்ப பெருசா பொருட்படுத்தாம இருந்தாங்க அப்படின்னா நல்லதுங்க. ரெண்டு விதமான என்ன குணாதிசயங்களும் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு ஒரு நிம்மதியை இழந்து வாழக்கூடிய நபர்களும் இவங்க தான். ஒரு ஒரு ஜென்டர் ஆஃப் லைஃப்ல வந்து அந்த படிப்பு கல்வி அப்படிங்கிறதுப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா தன்னோட கல்வி கத்துக்கிறது, தன்னுடைய நிலைகளை மேம்படுத்திக்கிறது, நிறைய விஷயங்களை தேடி தெரிஞ்சுக்கிறது, புத்தகங்கள் நிறைய வாங்கி படிக்கிறது, அனுபவ அனுபவசாலிகளா இருக்கிறது, நிறைய விஷயங்களை தனக்குள்ள வச்சிருப்பாங்க. புத்தி கூர்மையா இருப்பாங்க, யோசிப்பாங்க, நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க, இதெல்லாம் உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கும் அந்த ஜெனட்டிக்கும் தொடர்பு இருக்கும். இவங்களுடைய ஜெனட்டிக்ல யாராவது ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்றப்போ நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தவங்க ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது அப்படியே நம்ம பாட்டி மாதிரியே இருக்கு, நம்மளுடைய அந்த குடும்பத்தினுடைய வம்சாவளியில இருக்கக்கூடிய அமைப்புகளோட இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த கனெக்டிவிட்டி வந்து மீனத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்டுங்க. ஸோ நிறைய காதல் திருமணமா இருந்துடுச்சு அப்படின்னா இவங்களோட வாழ்க்கை கொடுத்து வச்ச வாழ்க்கைன்னு சொல்லலாம். சப்போஸ் வீட்டுல பார்த்து அரேஞ்ச் மேரேஜா தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுல நிறைய போராட்டங்கள் இருக்கும். விட்டு கொடுத்து வாழ்ந்தா மட்டுமே வாழ்க்கை சிறப்பா இருக்கக்கூடிய தன்மை மீனத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. நான் எனக்காக ஒரு வாழ்க்கையை, எனக்கான வாழ்க்கையை நான் வாழ்றேன் அப்படின்னு என் தனக்குள்ளேயே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி வாழக்கூடிய நபர்களும் மீனத்துல பிறந்தவங்க இருக்காங்க. ஸோ தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு நாள் ஒரு பொழுதுனாலும் எனக்கான சந்தோஷத்தை நான் அனுபவிக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஆசை இருக்கு, தன்னுடைய நிலை இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில போகணுங்கிறத உருவ தன்னுடைய கற்பனையில வச்சிருப்போம் இல்லையா. இப்ப எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு கார் வாங்குறோம், ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு இமேஜினேஷன் இருக்குல்ல, என்னோட வீடுல வந்து இந்த இடத்துல இந்த இன்டீரியர் இப்படி இருக்கணும், இந்த டெடிக் இந்த இடத்துல இந்த கார் இப்படி இருக்கணும், இந்த கார் இந்த ரேஞ்சில் இருக்கணும், இதுல இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் இருக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து பொருத்தி பார்ப்போம்ல. தன்னோட கற்பனைக்கான விஷயங்கள், தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு நாளாவது நான் அனுபவிச்சிட மாட்டேனான்ற ஏக்கத்தோட வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அப்ப மீனத்துல எங்க ஏக்கமா மட்டுமே போயிருவாமா, நாங்க வந்து வாழ மாட்டோமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? கண்டிப்பாங்க, படிப்படியான வளர்ச்சி டெஃபினட்டா உங்களுக்கு அந்த குடுப்பனைலாம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அதுக்கான ஒரு முப்பது வயசுக்கு மேல அப்படியே படிப்படியான வளர்ச்சின்றது இருக்குங்க. உங்களுக்கு உங்களை சொன்னா உங்க ஏரியால தெரியக்கூடிய ஒரு நபர்களா நீங்க இருப்பீங்க. முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இப்ப சினி ஃபீல்டெல்லாம் பெரிய அளவுல இருக்காங்க இல்லையா, கலைத்துறைக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு தொடர்பு அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி வீடு தொடர்பான விஷயங்களை வருமானம் பார்க்கக்கூடிய நிலைகளும் இவங்களுக்கு உண்டுங்க. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம மீன ராசி பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். லாஸ்ட் டைம் மீன ராசி பேசும்போது நிறைய பேர் ஃபோன் பண்ணி மேம் எங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் செட் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு இதுல எந்த அளவுக்கு செட் ஆகுது, நான் என்ன என்ன விஷயங்களை பத்தி பேசினா உங்களுக்கு ஓகேவா இருக்குன்றதை பத்தி நீங்க கமெண்ட்ல போடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல எனக்கு பிரச்சனை இருக்கு, இதுக்கான தீர்வுக்காக பத்தின ஒரு பதிவு போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, அதுக்கான ஒரு விளக்கங்களை போடுங்க. டெஃபினட்டா நம்ம அந்த தலைப்பெடுத்து பேசலாம். உங்களோட ஜ- தனிப்பட்ட முறையில என்னோட ஜாதகத்தை பத்தின ஒரு டீட்டெயில் அனலைசிஸ் வேணும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.